ஏ காய்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா OnePlus Nord C E four ஃபோனை பற்றி ஒரு அன்பாக்சிங் அண்ட் டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? பொதுவாகவே ஒன் ப்ளஸோட நார்டு சீரிஸ் ஃபோன்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? அதில் இந்த ஃபோனும் பெட்டராகவே நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம பா இப்போ நம்ம கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கேல வர ஃபோன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்ல நல்ல ஸ்பெக்ஸோடு தான் வந்துட்டுருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனீங்கன்னா நத்திங் ஃபோன் டூ ஏ வந்திருக்கு. இப்போ வந்து இந்த OnePlus Nord C E four வந்திருக்கு. இதுக்கப்புறம் இது ரெண்டுத்துக்குமே அடித்து தூக்குற மாதிரி மோட்டோரோலா எட்ஜ் ஃபிஃப்டி வந்திருக்கு, ஓகேங்களா? இது இப்போ ரீசெண்டாக இந்த மாதத்தில் லான்ச் ஆன இந்த மொபைல் ஃபோனுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராகவே அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கேல உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனில் இந்த மூணு ஃபோன் வைக்கலாம், ஓகேங்களா? லாஸ்ட் டூ மந்தில் இந்த மூணு ஃபோன்ஸுமே சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? இதை பற்றி இதில் வந்து இப்போ நம்ம OnePlus Nord C E ஃபோரை பற்றி சொல்ல போகிறோம். இது ஃபோரை பற்றி சொல்லும் போது OnePlus Nord C E த்ரீயோட என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். டீட்டெயிலாக நாங்கள் எல்லா எதை பற்றி உங்களுக்கு எது தான் உங்களுக்கு டவுட் இருக்குது எல்லாத்தை பற்றி இதில் தெரிய போகுது. வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? சரி வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம். என்னென்ன இருக்குன்றதை ஃபுல் வீடியோவில் பார்த்துக்கலாம். சரி வாங்க ஆரம்பிக்கலாங்களா? சரி வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஃபோனோட அன்பாக்சிங் பார்த்துலாம். அன்பாக்சிங் பாக்ஸ் கண்டென்ட் என்ன இருக்குன்றதை முதல்ல பார்த்துருங்க. அப்புறம் மீதி விஷயத்தை ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஓகேங்களா? பொதுவாகவே not box எப்படி இருக்குமோ அதே மாதிரி OnePlus Nord box அதே மாதிரி இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பின்னாடி வந்து ஐஎம்இ நம்பர்ஸ் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் ஃபோனோட டீட்டெயில்ஸ், அதோட வேரியண்ட்டு, என்ன ப்ரைஸ்ன்றது எல்லாத்தை பற்றியும் அதில் கொடுத்துருக்காங்க. சரி ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா முதல்ல வந்து அது டிரான்ஸ்பரண்ட்டான கேசஸ் இருக்கும், சிம் எஜெக்டர் டூல் இருக்கும், அப்புறம் குவிக் ஸ்டார்ட் கைடன்ஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா? நாடோட இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுக்காம இவங்க வந்து இந்த ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி அது கலர்லேயே கேஸ் கொடுத்துருக்காங்க. பட் நல்லா தான் கொடுத்துருக்காங்க. கேஸோட குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது, ஓகேங்களா? இது ஃபோனில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா லுக்குக்கும் நல்லா இருக்குது. ஆனால் அந்த லுக்கு மறைக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? லுக்கு டிசைனை பற்றி நான் லா பின்னாடி வரேன். முதல்ல இது போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நல்லா இருக்கான்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃபோனை டர்ன் ஆன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வாட்ஸ் சார்ஜர் இருக்குது, அதுக்கே நல்லா இருக்குது, ஓகேங்களா? Hundred watts super charger கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு நல்ல கேபிளும் கொடுத்துருக்காங்க. ரெட் கேபிள் கிளப் நல்லா type C to type C cable நல்லாயிருக்கு. ஃபோனோட டிசைன் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா இது மார்பிள் கலர் மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? உங்களுக்கு எப்படி தெரியுதுன்றதை சொல்லுங்கள். இது சூப்பராக இருக்குது. நல்லா மார்பிள் ஃபினிஷில் நல்லா ஒரு டைல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி கலரில் நல்லா ஒரு ஷைனிங்கான கலரில் நல்லா ஒரு சூப்பராக கலர் இருக்கும், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. டிசைனுமே இன்கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா OnePlus Nord C E த்ரீயோட ஃபோரில் ஓவரால் கேமரா பம்பே மாற்றிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அது ரெண்டு சர்க்கிள் கேமரா இருக்கும். இது மூணு சர்க்கிள் சின்ன சின்ன சர்க்கிள் கேமராவாக பம்பே மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? இது சூப்பராக இருக்கும். இது நல்லா ஒரு சூப்பராக டிசைனும் மாற்றிருக்காங்க. ஓவராலாக நல்லா ஸ்மூத்தாக கவர்னஸ் நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு போர்ட்ஸ்லாம் என்னென்ன இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாருங்கள், OnePlus Nord சிஇயில் வந்து த்ரீயில் வந்து ரெண்டு டபுள் கேமரா, இந்த ஐக்யூ நியோ நைன் ப்ரோவில் அந்த மாதிரி சில கேமராஸ்லாம் டபுள் கேமரா இருக்கும்ல, அதை மாற்றிட்டு இவங்க வந்து இப்போ மூணு கேமராவாக கொடுத்துருக்காங்க. இதில் ரிங் லைட்டோடு கொடுத்துருக்காங்க, ரெண்டு கேமரா ப்ளஸ் ஒன்று ரிங் லைட்டோடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம போர்ட்ஸ்லாம் பார்க்கலாம். சைடில் வந்து நல்லா பிளாஸ்டிக் தான் அது.
சைடும் பிளாஸ்டிக், பேக்லேயும் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பில்ட் குவாலிட்டிக்கு நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? இது வந்து என்னென்ன போர்ட்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். நீங்கள் போர்ட்ஸ் பார்த்துட்டு மீதி நெக்ஸ்ட் ஒன்று ஒன்றா பார்க்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து டிசைன் பே டிசைன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவே கொடுக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்துருக்காங்க. One plus Nord C four C C three ஃபோருக்கு நல்ல ஒரு டிசைன், சூப்பரான டிசைன் இருக்குது, ஓகேங்களா? இது நல்ல டிசைனு, ஏற்ற மாதிரி சூப்பராகவே எல்லாமே டிசைன் வைஸ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதோட போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் இருக்குது, வால்யூம் ராக்கர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? வால்யூம் ராக்கர்ஸு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேலே ஒரு ஸ்பீக்கர் கிரில் இருக்கும். அப்புறம் இன்ஃபினிட்டி ரே இன்ஃபினிட்டி ரேடர் இருக்குது, ஸ்பீக்கர் கிரில் மேலே இருக்குது, அப்புறம் மைக் இருக்குது, ஓகேங்களா? இதை மேலே இருக்கிறதுக்கான எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்க்கலாங்களா? முதல்ல கீழே பார்த்தீங்கன்னா type C two point two தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிம், ஒரு மைக்கு, அதுக்கப்புறம் சிம் சிம் ஸ்லாட், ஓகேங்களா? இதில் வந்து ஐபி ஃபிஃப்டி ஃபோர் ரேட்டிங் இருக்குது. ஜஸ்ட்டு தண்ணி பட்டால் ஒன்றும் ஆகாது. அதுக்குன்ட்டு ரொம்ப தண்ணியில் போடக்கூடாது. லைட்டாக ஸ்ப்ரே பண்ணால் தண்ணி பட்டால் ஒன்றும் ஆகாது. நல்லா அக்வா டச் யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அதனால் வந்து தண்ணியில் லைட்டாக பட்டு டச் பண்ணி யூஸ் பண்ணாலும் ஃபோன் வந்து டச்லாம் நல்லாவே ஒர்க் ஆகுது, ஓகேங்களா? அதுதான் I P fifty four. Next quality நல்லாயிருக்கு. என்னென்னா பார்த்தீங்கன்னா six point seven inch full H D plus AMOLED display with one twenty Hertz ரிஃப்ரெஷிங்கோட two thousand six hundred nits P W M dimming இருக்குது. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷிங் ரேட்டோட நல்லாவே ரிஃப்ரெஷிங் ரேட்டோட நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் அது ரிஃப்ரெஷிங் ரேட் அப்பப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஆர் கண்டென்ட் வீடியோஸ்லாம் நல்லா யூடியூப்பில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நீங்கள் ஹை குவாலிட்டியில் வச்சு பார்க்கும்போது கூட கலர் பூஸ்டிங்கு நல்லாவே இருக்குது, ஓகேங்களா? நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஆன்டுடு ஸ்கோரும் வந்து eight lakh forty nine thousand கிட்டே இருக்குது உங்களுக்கு. இது என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா Snapdragon seven gen three. இந்த ப்ராசஸருக்கான ஆன்டுடு ஸ்கோர் நல்லாயிருக்கும், சூப்பராகவும் ஒர்க் ஆகுது, ஓகேங்களா? இது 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 கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வந்து நத்திங் ஃபோனில் MediaTek Dimensity seven two double zero processor கொடுத்துருக்காங்க. அதோட ஆன்டுடு ஸ்கோரோட இதோட ஆன்டுடு ஸ்கோர் அதிகமாக பர்ஃபார்மன்ஸுக்கும் நல்லா இருக்குது, ஓகேங்களா? இந்த ஃபோனு ஏன்னா இந்த ரெண்டு ப்ரைஸ் செக்மெண்ட்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம மீ அந்த ஃபோன் இந்த ஃபோனில் இருக்கிறது சொல்கிறோம். இது வந்து டுவெண்ட்டி நைன் மினிட்ஸில் zero to hundred fast charging ஆகிடுது. அதே மாதிரி இதில் என்னென்ன கனெக்டிவிட்டிஸ்லாம் இருக்குன்னு பாருங்கள். செவன் ஃபைவ் ஜி பேண்ட் இருக்குது, டூயல் ஃபோர் ஜி வால்டைல் இருக்குது, டூயல் பேண்ட் வைஃபை இருக்குது, ப்ளூடூத் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் இருக்குது, ஓகேங்களா? இதில் தான் கனெக்டிவிட்டி. நெக்ஸ்ட்டு சாஃப்ட்வேர் பற்றி பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் வந்து இது ஆக்சிஜன் ஓஎஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. Oxygen O S based on Android ஃபோர்டீனில் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து டூ இயர்ஸ் ஓஎஸ் அப்டேட்டும் த்ரீ இயர்ஸ் செக்யூரிட்டி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்னதாக ஒரு த்ரீ இயர்ஸ் ஓஎஸ் அப்டேட் கொடுத்துருக்கலாம், ஃபோர் இயர்ஸ் செக்யூரிட்டி அப்டேட் கொடுத்துருக்கலாம். அது மட்டும் கொடுக்காதது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. பட் ஓவரால் ஓகே தான். Two years software update, three years security update, ஓகேங்களா? நல்லா தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது அக்வாட்டிக் டச், அதோட இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு கேமரா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மெகா பிக்சலில் வந்து ஓஐஎஸ்கே சோனியோட L Y T six hundred camera use பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டி மெகா பிக்சல் ஓஐஎஸ். நெக்ஸ்ட்டு வந்து எயிட் மெகா பிக்சல் சோனியோட I M X யூஸ் பண்ணியிருக்காங்க. Ultra wide camera, ultra wide ஓரளவுக்கு நல்லா இருக்குது. லாஸ்ட் வந்து ரிங் லைட்டு, அது கேமரா இல்லை. ஃப்ரண்ட்டில் வந்து சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு டீசெண்டான பிக்சர்ஸ்லாம் கேப்சர் ஆகுது. கே கேப்சர் ஆன பிக்சர்ஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ரைமரி டீட்டெயிலாம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அடுத்தது ஃபோட்டோஸ்லாம் அது குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு பார்த்தா தெரியும். ப்ரைமரியுடைய ஹெச்டி ஹெச்டிஆர் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் லோ லைட்டில் எடுத்த ஃபோட்டோ எப்படி இருக்குது, அப்புறம் வீடியோட ரெஃபரன்ஸ் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அல்ட்ராவோட டீட்டெயில்ஸ் பாருங்கள். அதோட ஜூமிங்கு, அதோட மத்தியான டைமில் எடுத்தால் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு தெரியுதுன்றதை பாருங்கள். அதை கலர்ஸ், அதோட ப்ரைமரியும் அல்ட்ரா வைடெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இதோட வீடியோஸ் பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கும், ஓகேங்களா? அதை பற்றி வீடியோ வீடியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றது பாருங்கள். லோ லைட்டில் இதில் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸில் ரியர் வீடியோ எப்படி இருக்குன்றது பாருங்கள். சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஓரளவுக்கு ஓவராலாக நல்லாவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பாருங்கள், ஓகேங்களா? இது அதுக்கப்புறம் ஓவராலாக இதோட கன்க்ளூஷன் இப்போ பேசலாமா? இது கன்க்ளூஷன் பார்த்தீங்கன்னா இது ஓவராலாக சூப்பரான ஃபோனு. அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கேல இதோட price twenty four thousand triple nine இருக்குது. நீங்கள் வந்து இது eight G B one twenty eight G B வாங்கினீங்கன்னா, eight G B two fifty six G B வாங்கினா டுவெண்ட்டி சிக்ஸ் ட்ரிபிள் நைன் வரும். அண்டர் டுவெண்ட்டி ஃபைவ் கேல இந்த ஃபோன் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஓவராலாக இந்த ஃபோன் இது கொடுத்துருக்க ஸ்பெக்ஸுக்கு வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம், ஓகேங்களா? இதில் கொடுத்துருக்க எல்லா ஸ்பீக்கர், டியூவல் ஸ்பீக்கராக இருக்கட்டும், ஒரு பேட்ரி வந்து five thousand five hundred m A h கொடுத்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்னாப் ட்ராகன் செவன் ஜென்ட்ரில் ஃபோர் நானோமீட்டர் ப்ராசஸர் கொடுத்ததாக இருக்கட்டும், ஓரளவுக்கு இதில் மீ டீசெண்டான கேமரா ஸ்பெக்ஸ் கொடுத்ததாகட்டும், இந்த ஃபோன் வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லலாம், ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் கேல இப்போ வந்து நத்திங் ஃபோனை கம்பேர் பண்ணிங்கன்னா அதோட கொஞ்சம் இது பெட்டராகவே இருக்கும். என்னோடய பர்ஸ் என்னோடய கன்சர்ன் சொல்லியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு thank you for வாட்சிங். வீடியோ இணைந்திருப்போம், இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.